Hi.
நீங்கள்?
Okay.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா, விழுப்புரத்தில் book fair போட்டிருக்காங்க, அதுக்காக தான் வந்திருக்கோங்களே. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளாக நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டே. இன்றைக்கி ஒரு வழியாக நாங்கள் முடிச்சு வைக்க வந்துட்டோம். வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தோம், எங்களால் வரவே முடியலைங்க. இன்றைக்கி தான் வர முடிஞ்சதுங்களே. இன்றைக்கி கடைசி டேட்டுங்களா, இன்றைக்காவது வந்துட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே அப்படியே பார்த்துட்டே இருக்கோம் ஒரு ஒரு கடையாக, எந்த புக்கு வாங்கலாம், எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா பாருங்களேன் என்ன பண்ணுறாங்கன்னு. இங்கே வந்து ஒரே விளையாட்டு தான். இங்கே ஒரு வீடியோ எடுங்க என்ன, இங்கே குதிக்கிற மாதிரி, அப்படியே கடைக்குள்ளே போயிட்டு அங்கே குதிக்கிற மாதிரி ஒரு ஷார்ட் எடுங்க, இடையில இருக்கிறத கட் பண்ணிவிடுங்க, இதையும் அதையும் சேர்த்து ஒரு வீடியோவாக போடுங்க ஷார்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு குதி அங்கே ஒரு குதி போய் குதிக்கிறாங்க. நான் ஒரு ஒரு கடையாக உள்ளே போயிட்டு போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வரேன். எனக்கு எதுவுமே பிடிக்கவே இல்லை, என்ன வாங்குறதுனே தெரியல. கடைசி வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் நின்று கலாய்ச்சிட்டே இருக்காரு, நீ கடைசி வரைக்கும் எதுவுமே வாங்க போகிறதில்ல, சும்மா தான் வரப்போகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அங்கேயும் போய் ஒரே காமெடியாகிடுச்சு. கடைசியில் பார்த்து நான் ஒரு புக்கும் பாப்பா ஒரு புக்கும் இந்த கடையில் வாங்கணும். டைம் வேற ஆயிடுச்சுங்களா, அதனால் வந்து எல்லாமே போய் பார்க்க முடியல. முடிஞ்ச வரை ஃபாஸ்ட்டாக பார்த்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். ஒரு ஒரு கடையாக போயிட்டு வாங்கி முடிச்சுட்டு அடுத்து இங்கே பில்லை போட்டுட்டு அடுத்த கடைக்கும் போக ஆரம்பித்தாச்சு. பாப்பா புக்லெட் கொடுங்க அங்கிள், எனக்கு உள்ளே வைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேட்டு வாங்கினாங்க. ஒரே சிரிப்பு வேறு அவங்களுக்கு, அதை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை என்ன கேட்டு வாங்கி தர சொன்னாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தான் வாங்கணும், நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னேன்னா அதனால் வந்து அவங்களே கேட்டு வாங்கிட்டாங்க. இங்கே இது போட்டெலாம் இருந்துச்சுங்களா, அதை எடுத்து வச்சுட்டு பாப்பா அந்த போட்டெலாம் ஓட்டுறேன் நான், இது வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை ஓட்டிகிட்டு இருந்தாங்க.
இந்த கடையில் ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்த்திங்கன்னா உரல், கையாலே செஞ்ச பொம்மை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூடை, ஒயர் கூடை பின்னுனது, அப்புறம் வந்து இந்த மாதிரி மேலே எல்லாம் மாட்டுறது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் எதனா வேணுமான்னு கேட்டாருங்களா. இதெல்லாம் பார்த்து பொறுமையாக வாங்குற அளவுக்கு டைமே இல்லை, ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து அந்த கடையிலே வந்து லாஸ்ட் டைம் போனப்போ பாப்பா வந்து கோன் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அது வந்து நல்லா பிடிச்சிதா, நீ வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டார். நான் வச்சுக்கின்னு தம்பி எப்படி தூக்குறது? அது வந்து அவங்களே ஓனாக வீட்லேயே ரெடி பண்ணதுங்களா, ஆர்கானிக்கு அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது அது வந்து கெமிக்கல்லாம் இல்லை, போட்டால் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, அதனால் போட்டுக்க சொன்னார் எங்கள் வீட்டுக்காரர். இங்கே பாருங்கள், இந்த பசங்க விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். விளையாடிட்டு அவன் பின்னாடியே வேணும்ட்டே போய் அப்படியே சாயறான். பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு, விழறத பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு சொல்லலை. அவனுக்கு ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தானுங்களா. பாப்பாவையும் நான் போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடுறான், வேணா விளையாடிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். ஐயோ நான் விழுந்துருவேன், நான் போகல அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்து இன்னொரு கடைக்கு வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்கெட்சால் வந்து வரைஞ்சிட்டு எதையாவது எழுதிட்டு நம்ம ரப் பண்ணோம்னா, வெட் கிளாத் வச்சு ரப் பண்ணோம்னா அது வந்து நல்லா ரப் ஆகிடுங்களாம். எத்தனை தடவை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், மல்டிபிள் டைம்ஸு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரஃப் நோட்டாக ஒன்று வாங்கியிருந்தோம். இதை பாப்பா திருப்பி திருப்பி பார்த்து நானும் தான் இப்போ எழுதி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்கி ஒரு தடவை எழுதி பார்த்தாங்க. எனக்கு டவுட் வந்துருச்சு, இவங்க சும்மா இங்கே எழுதி காட்டிட்டு நல்லாயிருக்கும், அப்புறம் வீட்டுக்கு போன பிறகு அழைச்சா அலையுமா அலையாதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பாப்பாவும் வாங்கி எழுதி பார்த்தாங்களா. எழுதி பார்த்த பிறகு அது இதுவாச்சு. அப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லாயிருக்கும், கிழிக்காமல் வச்சுட்டு இருந்தா எவ்வளோ வாட்டி வேணாலும் பண்ணலாம், எழுதிட்டு அழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் இது ஒன்று வாங்கியிருந்தோம்.
நீங்களா பப்ளிகேஷன்ஸ்ல இருந்து வரீங்களா இல்ல வேலைக்கு வேலை செய்றீங்களா?
நல்லா படிக்கணும். நம்ம வந்து
அங்கே பாருங்க, இங்கே வுட் ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருந்துச்சுங்களா. தம்பிக்கு ஏதாவது பார்த்து வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அழகாக இருந்துச்சு எல்லாமே.
ஆசிரியராகவும் தலைமை ஆசிரியராகவும் இருந்து ஓய்வு பெற்றிருக்கின்ற கவிஞர், எழுத்தாளர்.
இங்க பாருங்களேன், இந்த தம்பி வந்து அக்கா இந்த பையில என்னக்கா இருக்கு அப்படி கேக்குறான்.
காடும் மலையும் கவிழ்ந்திருப்பதற்காக
ஆ கேளு. புக்கு தாண்டா இருக்குது, காசு இருக்குதான்னு கேக்குறாங்க. பையில காசு போட்டு எடுத்துன்னு வராங்க. இங்க பாருங்க ரெண்டு பேர்.
இந்த
ஹாய்கா.
ஆ ஹாய் ஹாய் பேசி முடிச்ச பிறகு ஹாய் சொல்றா பாருங்களேன். ஆ, உனக்கு என்ன வேணும் பையில இருந்து?
இந்த
ஆ,
உனக்கு என்ன வேணும் பையுள்ள இருந்து?
ஃபைவ்ல இருந்து புக்கு தான்.
புக்கு. இவன் என்ன தெரியுமாங்க கேட்டான்? புக்கு காசா கொடுத்து வாங்குனீங்க, காசான்னு கேக்குறான். பின்ன ஓசிலியாங்க தருவாங்க? என்னடா கேட்டேன் சொல்லு.
புக்கு வேணும்னு கேட்டேன்.
புக்கு காசா ஓசான்னு கேட்டேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, எழுத்தாளர்களே, மேடையிலே
ஆமா.
எந்த ஊர் நீங்க?
அமர்ந்து
வைதரெட்டி.
தனியா வந்திருக்கீங்க?
வாசித்திருக்கிற பற்றிய பெரிய கருத்துக்களை அள்ளி இங்கே
என்ன சொல்றீங்க? தனியா வந்துக்கிறாங்களாங்க மூணு பேரும். வழுதுரெட்டியா? இங்கதான் லோக்கல் தான் போல இருக்கு. அதான் வந்துட்டு இருக்காங்க.
இந்த விழாவினை மிக சிறப்பாக நடத்திக்
எப்படி வந்தீங்க?
நடந்தே வந்துட்டேன்.
கொண்டிருக்கிற
நடந்தே வந்துட்டீங்களா? சரி பாய் சொல்லிட்டு போ.
பாய் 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 பாய்.
பாய்.
மூணு.
இவனுங்க ஏதோ சொல்றாங்க பாருங்களேன்.
இன்ஸ்டாகிராம்ல போடுங்க.
இன்ஸ்டாகிராம்ல போடணுமா? ஐயா யூடியூப்ல போட்டு பார்க்க மாட்டீங்களா?
பாப்போம்.
என்னிடத்திலே இருந்து பதிலை சொல்வதற்காக முயற்சித்த போது நான் சொன்னேன்,
ஆ சரி பாடுற போ போடுற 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 பாய்.
பாய்.
ஓடிட்டானுங்க அவனுங்க மூணு பேரும்.
தலைமை ஆசிரியராக இருந்து விழுப்புரம் மாவட்டத்தில்
அழுமுஞ்ச எடுங்க முதல்ல. இந்த அழுமுஞ்ச காட்டு, ஆ, காட்டு காட்டு, இந்த அழுமுஞ்ச காட்டு.
இந்த அழுமுஞ்ச எடுப்போம். என்ன பண்றாங்க பாருங்களேன். இங்க வந்து அழுதுட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்தப்போ அழுதுன்னு தான் வந்தாங்களே வீட்டுக்கு, இன்னைக்கு அழுதுட்டு இருக்காங்க.
என்னைக்கு வந்தாலும் நாங்க அழுதுன்னு தான் வருவோம். என்ன எங்களுக்கு என்ன, நாங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி மாத்தி மாத்தி நடந்துக்கிறோம். ஒரே மாதிரி தான் நடந்துக்கிறோம்.
என்ன வேணும்டா? எதுவுமே வேணாம் வாங்க, செலவு மிச்சம் நமக்கு இல்ல.
சரி, எனக்கு வேணும், நீ போய் வாங்கிக்கோ.
வேணுமா? பாருங்க இங்க வந்துட்டோம் தீனி கடைக்கு. அவ்வளவுதானே கடையே?
உட்காரு, உட்காரு.
என்ன சாப்பிட்றீங்க?
பக்கோடா, காலிஃப்ளவர் பக்கோடா.
பக்கோடா.
உனக்கு வேணுமாடா?
தம்பி பாக்குறான் பாருங்க.
ஆனால் இத்தனைக்கும் அருமையான ஒரு
கொடுத்தா வாங்கி வாயில வச்சுப்பான்.
போட்டோ எடு.
மூலமாகவும் வேறாகவும் இருப்பது எது? மொழி. மொழி இல்லாமல் எதுவுமே கிடையாது. மொழிதான் என்பது சிறப்புக்குரிய மொழி.
நல்லா இருக்கா? பரவாயில்லையா? இங்க பாருங்க, காலிஃப்ளவர் பக்கோடா வாங்கிட்டு வந்திருக்கோம். சாப்பிட்டு இருக்காங்க. ஆயிலா இருக்கு. நான் சாப்பிட்டு போறேன்.
பகுத்தறிவில் வழிவிட்டு போற்றக்கூடிய காலத்திலேதான் நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம்.
பசியா இருக்கு, நல்லா இருக்கும்.
அதனாலேதான் பாண்டியனை எல்லாம் நின்றசீர் நெடுமாறன் ஆக்கியது தமிழ்.
என்ன ஓவரா இருக்கு, அப்படியே வழியுது.
பூம் பாண்டியனை நின்றசீர் நெடுமாறன் ஆக்கியது தமிழ்.
அங்க பேசிட்டு இருக்காங்க பாருங்க.
அமாவாசையை பௌர்ணமி வேண்டும், ஆறுகளுக்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும் என்ற அருமையான அந்த வரிகள் மூலமாக ஒரு மொழியால் அருளை திருவருட்பாவை கொடுக்க முடியும், திருவருட்பா இலக்கணத்தை கொடுக்க முடியும் என்ற
பசி எடுத்துக்கிச்சு. சாயந்தரம் இன்னும் டீ காஃபி எல்லாம் எதுவுமே குடிக்கவே இல்லை. டைம் ஆயிடுச்சுன்னு அப்படியே கிளம்பி வந்துட்டாங்களா, அதனால இப்ப வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாப்பா இங்க கோச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, எதுவுமே வேணாமா அவங்களுக்கு. நல்லாவே இல்லை, ஏன் சாப்பிட்றது?
தலித் மக்கள் மீது தொடர்ச்சியா அந்த வன்முறைகள் உலகம் வந்து பார்த்தீங்கன்னா
வீணா போயிடுமே.
நல்லாவே இல்லையா, ஆனா சாப்பிட்டுட்டு இருக்காரு ஒருத்தர்.
அவர்கள் பயன்படுத்திருக்காங்க. அறநூல்களை சங்க இலக்கியம் போன்ற காதல் பாடல்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி அறநூல்கள் எழுதின மரபு தமிழர்கள் தாண்டி யாரும் இருக்குன்னு எனக்கு தெரியல.
எனக்கு தராரு. நாம டேஸ்ட் பார்ப்போம். என்ன ஓட்டுது,
ஆனா அப்படிப்பட்ட அறம் மரபுல வந்த ஒரு ஒரு மனிதர்கள் வந்து ஒரு ஜாதி ரீதியான கொலை, காதல்
எனக்கெல்லாம் எங்கேயும் ஒட்டலையே.
கேவலமா இருக்குது.
அந்த குற்றம் வந்து செய்யறவங்க யாருன்றது பார்க்கணும்.
சுமாரா கூட.
பஜ்ஜி கூட நல்லா இருக்கும் டேஸ்டா.
அது தலித்தா இருந்தா ஒரு மாதிரியான அடையாளம், தலித் அல்லாதவர்கள் இருக்கும்போது இன்னொரு மாதிரியான அடையாளம், ஆனா
இதுல என்ன இருக்கு? இது எப்படி குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கோ தெரியல. இந்த ஷேப்காக தான்
ஒன்றும் கிடையாது, சும்மா
இன்னொரு மாதிரியான
பிடிச்சிருக்கு போல.
அந்த டிசைன், அந்த வேடிக்கை தான்
அணுகுமுறை வந்து
அதான் மிளகா பஜ்ஜி சாப்பிடுங்க.
பார்க்குது டிஃப்ரெண்ட்.
பாரு. இவர் என்ன பண்றாங்கன்னா கிளம்பி அங்கிருந்து பாரு வந்து அங்க ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து கல்கட்டா அங்க போயிட்டு அங்க இருக்கிற சொன்ன என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய இதெல்லாம் கொடுத்து அனுப்புறாரு.
என்னுடைய ஃபேவரேட்டே இதுதான், மிளகா பஜ்ஜி தான். இங்க வேற எதுவும் இல்லை, எல்லாமே ஆயில் ஐட்டமா மட்டும்தான் இருக்குங்க. இல்லைன்னா வந்து ஐஸ்கிரீமு, ஜூஸ் இதுதான் இருக்கு.
அந்த பல்லக்கு, அவங்க சமையல்காரங்க, தூக்கி போறதுக்கு நாலு பேரு, அதுக்கப்புறம் பாதுகாவலர் ரெண்டு பேர் எல்லாரையும் அனுப்பி இவங்க அப்படியே பயணம்
கடையே கம்மி. போன வாட்டி இருந்த அளவுக்குலாம் இல்லை கடை. ஒரு ஆள் எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அன்னைக்கு எவ்வளவு இந்த கடை தான் இருந்தா அதிகமா இருந்தா
அவ்வளோதான் கடை இந்த வருஷம் அவ்வளோதான்.
போறாங்க.
கடை கம்மியா போட்டிருக்காங்க போல இந்த வருஷம்.
போயிட்டு எங்க இருந்து பயணம் பண்ணாங்கன்னா கல்கட்டால இருந்து மருத்தாமலைக்கு போயிட்டு ஏன்னா ஒரு அங்க போன உடனே ஒரு வழியா போய் சேர்ந்துட்டாங்க.
சும்மா ஒரு அஞ்சு ஆறு கடை தான் இருக்குங்களே, நிறையலாம் இல்லை. அடுத்து பாதாம் பால் இருக்கு, அதை மட்டும் வாங்கி குடிச்சு கிளம்ப வேண்டியதான்.
அந்த புது ஜெகநாதர் கோயில் அடிவாரத்துல வந்து ஒருத்தர் வர்றாரு.
இந்த பஜ்ஜி நல்லா இருக்கு.
வந்து அவர் பாக்குறாரு. பார்த்த உடனே என்ன சொல்றாருன்னா, அதாவது இவர் போட்டுக்கிற உடை வந்து காட்டு போனானது, அவர் வச்சிருந்த தொப்பி வந்து நாய் மயில்களால் ஆனது, போட்டுக்கிற செருப்பு வந்து வரவேற்கிறேன்.
காலிஃப்ளவர் பக்கோடா நல்லா இல்ல. உருளைக்கிழங்கு வாங்கணும் பாத்தீங்களா, அதுவுமே நல்லா இல்ல. இதான் கொஞ்சம் நல்லா இருக்கு, காரமா இருக்கிறதுனால நல்லா இருக்கு. இல்லைன்னா அது கூட நல்லா இருக்காது. பாதாம்
விழுப்புரம் மாவட்டம்.
அடுத்தடுத்த வருடங்களில் தரவே நிர்வாகிக்கும் இதை கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
நல்லா இருக்கீங்க. பாதாம் பால் நல்லா இருக்கு.
நீ கொண்டு வந்திருக்கிறது
பாருங்களேன், யாருன்னு தெரியுதுங்களா? கவிதா, பட்டிமன்ற பேச்சாளர் இவங்க.
இந்தியாவின் முதல் பிரதமராக இருந்த
சாலமன் பாப்பையாவுடைய பட்டிமன்றத்தெல்லாம் பேசுவாங்க இல்லைங்களா, அவங்க தான்.
நீங்க உலக வரலாறு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, உல் உலக வரலாறு அப்படிங்கிறதே வெற்றி பெற்ற ஒரு சில மனிதர்களின் வரலாறு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல உள்ள எல்லாருடைய வரலாறும் அதுக்குள்ள இருக்காது. ஜெயிச்சவங்களுடைய வரலாறு மட்டும்தான் உலக வரலாறு என்று கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
எங்க வீட்டுக்கார் பாருங்க புக் பார்த்துட்டு இருக்காரு. இங்க வந்து உட்காந்துட்டோங்க திரும்பவும் புக் வாங்குறதுக்காக. இது பாருங்க பாப்பா என்ன பண்றாங்க, கான் சாப்பிட்டுட்டு இருக்கா.
கான் சாப்பிட்றேன்.
கான் வாங்கினோங்களா, அது ரொம்ப சூடா இருந்துச்சா, அதனால எடுத்துட்டு வந்துட்டோம். இங்க திரும்பவும் வந்து உள்ள உட்காந்துட்டு இருக்கோம்.
இருந்தாலும் இப்ப காருது, இருந்தாலும் காரு ஆச்சு, இருந்தாலும் சூடா இருக்கு,
ஆமா, காரமா காரமாவும் இருக்கு, சூடாவும் இருக்கு. நல்லா சுட சுட அப்படியே இருந்துச்சு.
காரமா இருக்கா? செம்மை காரமே இல்ல சுத்தமா.
காரம் இல்ல, நிறைய மிளகா போட்டு தந்தாங்க.
காரமே இல்லையே,
நிறைய நான் போட சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அதுல காலியே ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
சுத்தமா காரம் இல்லைங்க. ம்
இதெல்லாம் காராது உங்களுக்கு. வீட்டுல எதனா சமைச்சு கொடுத்தனா காரம்.
வேணா இங்க பாருங்க, மம்மியே சாப்பிடறதுக்கு தான் காருதா? ரொம்ப இனிப்பா இருக்குதானே? ஆ பாருங்க,
காரம் அந்த இடத்துல இருக்காது, பின்னாடி பக்கத்துல இருக்கு. தூங்கி எந்திரிச்சிட்டாரு இவரு, ஒரு தூக்கமே. சிரிக்கிறான் பாருங்க. போனை பார்த்தோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிடாரு. அவ்வளவுதாங்க, வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
எல்லாமே வாங்கியாச்சு.
ஆமா,
இதை தின்னு முச்சா முடிஞ்சுது.
இதை சாப்பிட்டு இது சாப்பிட்டு எல்லாம் முடிக்க முடியாது இப்ப, அது சூடா இருக்கு. நாங்க அப்படியே கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு.
பாருங்க, ஸ்கூல்ல இருந்து வந்து ஷூவை மட்டும் அவுத்து போட்டு அப்படியே வந்துட்டாங்க.
ஆமா, கடையில எடுத்து வச்சிருவாங்களோ, நாங்க அப்படியே வேக வேகமா வந்துட்டு நாங்க யூனிஃபார்ம் கூட மாட்டவே இல்லை.
சீக்கிரம் வீட்டுக்கு போயிட்டு ரிப்பன் அவுத்துட்டு இந்த குடும்பி அவுக்கணும், மண்ணு வலிக்குது.
சரி வாங்க கிளம்பலாம் கிளம்பலாம்.
என்னமா வீட்டுக்கு போய் நாங்க என்ன வாங்கணும்னு உங்களை காமிக்கிறோம்.
book fair போயிட்டு ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டோம். புக் ஃபேரே கடைசி வரைக்கும் போகவே மாட்டேன்னு நினைச்சேன் நாங்க, ஆனா போயிட்டு வந்துட்டோம். சூப்பர். இன்னைக்கு தான் முடியுதுங்களே கடைசியா. போயிட்டு நாங்க எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு வந்துட்டோம். இன்னும் பட்டிமன்றம்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கடையை நிறைய கடை எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில இருந்த கடை மட்டும் கடைங்கள்லாம் இருக்கு, ஒன்னு ரெண்டு மட்டும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க வந்து சீக்கிரம் எடுத்து வச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஸ்கூல் விட்டு வந்த உடனே ட்ரெஸ் கூட மாத்தாம கொண்டு போயிட்டோம். அப்படியே பாத்தீங்கன்னா இப்பதான் எடுத்து வைக்கிறாங்களே.
இப்ப கூட ட்ரெஸ் மாத்த விடல அந்த மம்மி, அப்படியே உட்கார வச்சுட்டாங்க.
ஆமா, டைம் ஆயிடுச்சுங்களா, அதனால வீடியோ எடுத்து முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு அடுத்தது போயிட்டு சமைக்க ஆரம்பிக்கணும். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு.
அங்க கேம்லாம் இருந்தது, ஆனா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. நாங்க போன உடனே.
கேம்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க போல. அன்னைக்கு போயிட்டு மட்டும் ஏதோ விளையாட்டு வந்தாங்க.
ஆ
இன்னைக்கெல்லாம் எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. அதெல்லாம் அதெல்லாம் எடுக்கலாம் தான் பார்த்தேனே நானு.
ஒரே ஒரு கேம் தான் விளையாண்டேன், டிராம்பலின் மட்டும் விளையாட்டேன்.
அந்த ட்ரெயின் டிராம்போலின் அதெல்லாம் இருந்துச்சு போல அன்னைக்கு. இன்னைக்கு எதுவுமே இல்லை, அதெல்லாமே எடுத்து ஏற கட்டிட்டாங்க. இப்போ நாங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னா,
இங்க பாத்தீங்களா, எனக்கு இங்கிலீஷ் காமிக்.
புக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கிலீஷ் காமிக்ஸ் புக்கு.
அடுத்தது
இது எப்படி படிச்சு புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல. ஓரளவுக்கு புரியும் பாப்பாவுக்கு, பேசினாலா புரியும். படிச்சா படிச்சு அவங்களே புரிஞ்சுக்கிட்டுமேன்னு வாங்கியிருக்காங்க பாப்பாவுக்கு.
இப்ப தமிழ் காமிக். இது வந்து அக்பர் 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 காக்கைகளும் ஆந்தைகளும்.
Comics book அக்பர் அக்பர் எல்லாமே கதை புக்கு தான் வாங்கியிருக்கோமே. எல்லாமே வந்து காமிக்ஸ் புக்கா தான் வாங்கியிருக்கோமே. படம் போட்டு கதை படிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரியும்ல,
காமிக்ஸ் உங்களுக்கு தெரியாதுன்னா இங்க நாங்க காமிக்கிறோம். காமிக்ஸ்னா என்னன்னு தெரியாதுன்னா பாத்துக்கோங்க.
அதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. காமிக்ஸ்னா ஒண்ணும் இல்லைங்க, இந்த படம் போட்டு கதை சொல்லியிருப்பாங்க. அது வந்து படம் போட்டு குழந்தைங்க படிக்கும்போது அது வந்து ஈஸியா புரியும் அவங்களுக்கு.
புக் மார்க்கர் புக் மார்க்கர்
அதனால வந்து இந்த மாதிரி புக்கு வாங்கியிருக்கோம். இது வந்து பாப்பாவுக்கு வாங்கினது, இன்னும் இருக்கு.
இன்னமும் இருக்கு எனக்கு வாங்கினது.
உம் காட்டுப்பள்ளி உங்களுக்கு தலையே தெரியும் நினைக்கிறேன்.
கட்டுப்பள்ளி
நான் ஃப்ரண்ட் கேமரா வச்சு எடுத்துட்டு இருக்கேன். இது காட்டுப்பள்ளி.
உம் கட்டுப்பள்ளி இது நல்லா த்ரில் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல இருக்கு.
ஆஹ் நான் பார்க்கல, அப்பாவும் பாப்பாவும் பார்த்து வாங்கினாங்க.
இத பார்த்தாலே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. நான் இன்னைக்கு படிச்சுதான் தூங்குவேன் இத ஒரு கதை. ஓகே,
இப்பெல்லாம் பாப்பா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கதை. நாங்க தான் இப்ப ஃபர்ஸ்ட்லாம் படிச்சு சொல்லுவோம், இப்ப பாப்பாவே வந்து படிச்சு புரிஞ்சுக்கிறாங்க.
இந்த புக்கே இது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அங்கிள் எரேஸ் பண்ணாங்க எழுதிட்டே. இதான் ஃபர்ஸ்ட் பேஜ்ல கிக்கிட்டேன்.
அங்க ஒரு புக்கு காட்டணும் பாத்தீங்களா, நோட்டு. அதுதான் ஸ்கெட்சு இல்லைன்னா வந்து இது இருக்கு பாத்தீங்களா, இங்கு பென்னு இல்லைன்னா ஜெல் பென் இருக்குல்ல, அது எல்லாமே எழுதிட்டு நம்ம வந்து கொஞ்சம் வந்து வெட் கிளாத் வச்சு எரேஸ் ரப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே எரேஸ் ஆயிடுது.
இங்கு பென் அதெல்லாம் வச்சு எழுதலாம். இங்க பாருங்க
சரி, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்குமேன்னு வாங்கணும். நூறு ரூபாய் இது. எந்த அளவுக்கு ஒர்த் இருக்கும்னு தெரியல.
எவ்வளவு தடவை நான் இப்ப எழுதிட்டு நாலு வருஷம் கழிச்சு ரப் பண்ணாலும் இருக்கும், அது ரப் ஆகுமா?
இரு அலையும் அப்படின்றாங்க அவங்க. ஒரு தம்பி வந்து இதை வந்து கேட்டு வாங்கிட்டு போனான். அதுக்கப்புறம் தான் வந்து ஓ அவனுக்கு தெ- கொஞ்சம் பெரிய பையன் இருக்கான்னு கேட்டு வாங்கிட்டு போனானா, ஓ நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படி சொல்லி வாங்கியிருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா வேணா சொல்றோம் நல்லா இருக்கா இல்லையா.
நல்லா இருந்ததுன்னா அடுத்த வருஷமும் வாங்கிப்பேன்.
ஆமா, வாங்கினா யூஸ் ஆகும் தான். ஏன்னா வந்து வேணுன்றப்போ நம்ம டெஸ்ட் எல்லாம் எதனா கொடுத்தோம்னா எழுதிட்டு அப்படியே ரப் பண்ணிட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதுக்காக வாங்கியிருக்கோம்.
ஆனா
இதே மாதிரியே பாத்தீங்கன்னா டேபிள்ஸ் புக்லாம் இருந்துச்சு.
ஆனா
டேபிள்ஸு மேப்பு அதெல்லாம் வந்து இது மாதிரியே புக்லெட் மாதிரியே இருக்கு. அதுல வந்து டேபிள்ஸ்லாம் வந்து இது ஃப- நம்ம ஒன் ஒன் பிளஸ் ஒன் அப்படி சொல்லிட்டு அதிலேயே கொடுத்துருக்காங்க. நம்ம ஆன்சர் மட்டும் எழுதுற மாதிரி இருக்கு. தனியா எழுதி எழுதி எழுத தேவையில்ல, அப்படியே வந்து நம்ம வந்து இது மட்டும் போட்டோம்னா போதும். என்ன ஆன்சரோ அது மட்டும் எழுதுனா போதும், அத மாதிரி இருக்கு.
ஆனா அது டேபிள்ஸ் மட்டும் தானே எழுத முடியும். இது வேண்டாம், எது வேணாலும் எழுதிக்கலாம், என்ன சப்ஜெக்ட் வேணாலும்.
ஆமா, அத மாதிரி எழுதுனா கூட இவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்க. இவங்க வந்து அவங்களே எழுதி எழுதுனாதான் அவங்களுக்கு தெரியுமே, அதனால வந்து அதை வாங்கல. இது மட்டும் பாப்பாவுக்கு வாங்கினது. இதெல்லாம் நான் என்ன வாங்கினேன்னு பாத்தீங்கன்னா
இது ஒன்னே ஒன்றுதான் மம்மி.
நான் ஒரே ஒரு புக்கு தான் வாங்கினேனே. எங்கள் வீட்டுக்காரர் வந்து எப்பவுமே சொல்லுவார், எந்த புக்கு பிடிக்குதோ உனக்கு வந்து கதை புக்கெலாம் வாங்கிக்கோ, வேற எதனா புக்கெலாம் பிடிச்சா கூட வாங்கிக்கோ, படி படி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் எனக்கு தான் வந்து படிக்கிறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால வந்து நான் வாங்கவே மாட்டேன். ஆனால் வீட்டில் வந்து நிறைய கதை புக் இருக்கு.
ஏன்னா இவங்க படிக்கவே மாட்டாங்க.
ஏன்னா நமக்கு டைம் இருந்தால் தான் பிடிக்குது. கொஞ்ச நேரம் டைம் வந்ததுன்னா அதில் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் தான் யோசிப்போமே. இந்த புக்கு தலைக்கீழ தெரியுதா? கறிச்சோறு.
கறிச்சோறு.
கறிசோறுன்னா கறியை பற்றியோ சோறை பற்றியோ இல்லை, இது ஒரு கதை போல இருக்கு. ஒரே கதை அப்படியே அப்படியே ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. தனித்தனி பார்ட் பார்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கதை இல்லை, ஒரே கதை இது. கொஞ்சம் நான் எடுத்து படித்து பார்த்தேன் ஸ்டார்டிங்கில், நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்களா. சரி அதனால ஒன்று வாங்கலாமேன்னு எனக்காக இதான்.
அப்ப படிச்சுட்டு இருக்காங்கங்க கதையை.
ஆமாம், படித்து பார்க்காமல வாங்க முடியும். அதுக்காக எனக்காக ஒன்று மட்டும் வாங்கினேன். லாஸ்ட் டைம்லாம் வாங்கிட்டு வந்தேன். எனக்காகவே வந்து ஒரு மூணு நாலு புக் வாங்கிட்டு வந்தேன் இந்த மாதிரி, இந்த கதை கதை புக்கெலாம்.
அப்பா வந்து நாலு புக்கு வாங்கினாரு.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் தான் நிறைய வாங்கிட்டு வந்திருக்காரு. இது வந்து Ted Talks, Ted Talks இதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, அவர் தான் பார்த்து வாங்கினாரு.
எல்லாருமே கம்மி தான் என்னை விட. Ted Talks வாயே வர மாட்டேங்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா தாயின்னு ஒரு புக்கு.
தாய் மாக்கியம் கார்கி, மார்க்சின் கார்கி, தாய் மார்க்சின் கார்கி.
ம் மார்க்சிம் கார்கி, மார்க்சிம் கார்கி. இதுவும் என்ன சம்பந்தமான புக்குன்னு எனக்கு தெரியல. அவர்கிட்ட தான் இனிமேல் தான் கேட்கணுங்களே, ஏன்னா டைம் இல்லை.
இங்க பாருங்க, the ten day M B M ஆச்சு M B A,
இப்போ வந்து நான் the ten the ten day M B A அப்படின்னு போட்டிருக்கு இதுல.
the the ten day M B A.
இதெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் கிடையாது முதல்ல. ஏன்னா செல்ஃபு ஃபுல்லாக, எங்கள் வீடு செல்ஃபு ஃபுல்லாக கீழ் ரேக்கு ஃபுல்லாக ஒரு ரெண்டு ரேக் ஃபுல்லாகவே புக்ஸ் தான் இருக்குங்களே. எங்கள் வீட்டுக்காரர் எங்கே போனாலும் புக்ஸ் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து அவருக்கு தேவையானதெல்லாம் வைப்பாரு. புக்கு மட்டும் அவருக்கு தேவையானது மட்டும் இல்லை, கதை புக்குமே எங்கள் வீட்டில் நிறைய இருக்கு. படிக்க சொல்லுவார் எங்களை எடுத்து எடுத்து. ஆனால் நாங்கள் தான் படிக்க மாட்டோம்.
புதுமை பித்தன் கதைகள்.
புதுமை பித்தன் கதை வாங்கியிருக்காரு. இதுவும் நல்லா இருக்கும் படிச்சோம்னா. நம்மளும் படிப்போம் படிப்போம்.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
கன்சீவாக இருக்கும் போதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கவே அது அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பிரிக்காதீங்க அப்பா, ஏதோ வெளில போறாங்க.
நம்ம வந்து நல்லா நான் புக்கெலாம் படிச்சாதான் குழந்தைங்களும் நல்லா படிக்கும் சொன்னாங்களா, அதனால வந்து படிக்க ஆரம்பிச்சேன். பாப்பா கன்சீவாக இருக்கும்போது கூட அப்போ கூட நான் நிறைய புக்கு படித்தேன், கதை புக்கு.
அதனாலதான் எனக்கு இப்ப கடவுள்னா படிக்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கு.
ஆமா, படிச்சேன் தான் நான். நீங்களும் கன்சீவாலாம் இருந்தீங்கன்னா நல்லா மெலோடி சாங் கேளுங்க.
அது எதனால எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்குன்னு நினைக்கிறாரு.
அப்புறம் வந்து நல்லா வந்து புக்ஸ் எல்லாம் படிங்க, நல்ல நல்ல புக்ஸாக ரீட் பண்ணுங்க. கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்கு அமைதியான புக்கு, நல்லா உங்களுக்கு மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகுற மாதிரி.
புக் ஸ்டாலுக்கு வெளில போறதுக்காக சொல்ல சொன்னா இவங்க அவங்களுக்கு கன்சீவ் கதையை மாத்திட்டாங்க.
ஆமாங்க, குழந்தைங்களும் நல்லா ப்ரில்லியண்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். நீ அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கதை புக்கு அதெல்லாம் படிங்க, குழந்தைங்களாம் நல்லாவே இருப்பாங்க.
எனக்கு அதனால
நல்லா வந்து அவங்களுக்கு பிரெயின் நல்லா வேலை செய்யும். அதனால தான் என் பொண்ணுக்கு நல்லா பிரெயின் வேலை செய்யறாங்கன்னு தெரியல. அவளுக்கு வந்து நார்மலாகவே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு படிக்கணும், அந்த கதை படிக்கணும் அப்படின்னு.
எனக்கு அதனால கதை படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ஆமா, பாப்பா வந்து
ஒரு சில இன்ட்ரெஸ்டான பேய் கதை கூட எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அடுத்தது என்னன்னா தம்பிக்கு முக்கியமான இருக்கு ஒருத்தருக்கு இதை வாங்கிட்டு வந்தோம். இது பாருங்களேன், அழகா இருந்துச்சுங்களா,
அடுத்தது எல்லாருக்கும் குடும்பத்துக்கே ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அதனால இதை வாங்கிட்டு வந்தோம். உட்டுல நிறைய இருக்காங்க. ஆனா வந்து எங்க கிட்டவே அதெல்லாம் இருக்கு. பம்பரம், அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வண்டி மாதிரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இழுத்து விடுவாங்க பாத்தீங்களா, அப்புறம் கையால சுத்துவாங்களா அந்த பம்பரம், இழுத்து விடுறது, இதெல்லாம் கிளி கிளிப்பு இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ஏற்கனவே இருக்கு. பாப்பாவுக்கு வாங்கினதும் இருக்கு. இப்ப வந்து எங்க அண்ணனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து இப்ப தம்பி பார்க்க வரும்போது அவங்களும் கொஞ்சம் உட் ஐட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, அதுவுமே இருக்கு.
ஆனா அவங்க வாங்கின அந்த கார் மட்டும் கொஞ்சம் உடைஞ்சிச்சு, குவாலிட்டி இல்ல அது மட்டும்.
உடஞ்சிச்சு அந்த வீல் மட்டும். ஆமா, எங்க கிட்ட இருக்கிறது ஓரளவுக்கு அங்க இருக்கிறது எங்க கிட்டயும் இருக்கு.
இது வந்து
ஆனா எல்லாமே இருக்கு, ஆனா எல்லாமேலாம் இல்ல, ஓரளவுக்கு தம்பிக்கு தேவையானது இருக்கு. உட் ஐட்டம்லாம் ரொம்ப ரேட்டும் அதிகம் அதிகங்களா. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வாங்கினதே ஒரு சில இதெல்லாம் வச்சிருக்கேன் நான் அப்படியே பத்திரமா, இப்பவுமே அப்படியே இருக்கு. அதனால வந்து நான் நிறையெல்லாம் வாங்கல, அப்படியே விட்டேன்.
இது ஒரு தஞ்ச கண்ணு.
அடுத்தது இந்த மவுத் ஆர்கன் ஒண்ணு.
இது குடும்பத்துக்கே சேர்ந்து இந்த மௌத்தார்.
ஆமா, மவுத் ஆர்கன்.
இவங்களை தவிர ஆனா இவங்க வாசிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா பாருங்களேன், இது கவர் பேக்கிங் போட்டு இருந்துச்சுங்களா, நல்லா இருக்கும்னு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன், பிரிக்கலாம் விடல. ஆனா இங்க வந்து ஊதி பார்த்தோன்னா நல்லாவே ஊதவே இல்லை, அவ்வளவுதான்.
ஆனா இதான் அதோட மாடலேங்க. இவங்க அதை நல்லா ஊத்தலைன்னு ஏதோ கதை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்,
அங்கதான் எல்லாமே இப்படி தாங்க ஊதுருந்துச்சு.
ரொம்ப வந்து இதுவா இருக்கு,
நான் ஊத்துறேன்.
வாய் வலிக்குது ரொம்ப. அவ்வளவுதாங்க, சூப்பரா book fair போயிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு நாங்க போ கடைசி வரைக்கும் நாங்க போவே மாட்டோம் தான் நினைச்சோங்களே. நேத்திக்கெல்லாம் மழை, நல்ல மழை. நேத்திக்கு தான் போலான்னு இருந்தோம். நேத்திக்கெல்லாம் நல்ல மழை பெஞ்சுதுங்களா, அதெல்லாம் போக முடியல. நான் நேத்திக்கு வீடியோலயே சொல்லியிருப்பேன், போவே முடியல. முடிஞ்சதுன்னா போயிட்டு வரணும் இன்னைக்காவது அப்படி சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து பகல்லலாம் பாத்தீங்கன்னா மதியம் வரைக்குமே லைட் லைட்டா தூறல் போட்டுட்டே இருந்துச்சு, மழை பெஞ்சுது காலையெல்லாம் வேகமாவும் வந்துச்சு. அப்புறம் மதியத்துக்கு மேல வந்து மழை இல்லை. அதனால வந்து பாப்பா ஸ்கூல் விட்டு வந்த உடனே கிளம்பிட்டோம் நாங்க. சரி சும்மாவாவது போயிட்டு வந்துருவோம் அப்படி சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்க, ஆளுங்க ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. Okay friends, bye.
பாய்.